Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆனாலே நம்ம கண்டிப்பாக பட்ஜெட் போட ஆரம்பிச்சிருவோம். நான் என்னென்ன ஃபாலோ பண்ணுவேன், ஒரு சில விஷயங்களை எனக்கான தெரிஞ்ச ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். நான் எப்படி என்னோட பட்ஜெட் பிளான் போடுவேன், என்னென்ன ஃபர்ஸ்ட் எடுத்து வைப்பேன் அப்படின்றதையும் ஷேர் பண்ண போகிறேன். இன்னைக்கு என்னோட பட்ஜெட் அண்ட் சேவிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். 15,000 சேலரியில் நான் என்னோட எக்ஸ்பென்சஸ் எப்படி பார்ப்பேன் அப்படின்றதான் காட்ட போகிறேன். 2024 ஆகஸ்ட் மாதம் பட்ஜெட் பிளான் பற்றி தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். 2024 August month budget and savings தான் பண்ண போகிறோம். My monthly budget plan 2024. நான் எப்பவுமே ஒரு ரெண்டு விஷயத்த யோசிப்பேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட சேவிங்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட செலவுகள். அதான் நம்ம போடுற ஃபேமிலி பட்ஜெட் பிளானிங் பற்றி தான். இந்த ரெண்டு விஷயத்துல நான் ஃபர்ஸ்ட் என்னோட சேலரி என்னன்னு தெரிஞ்சுப்பேன். என்னோட வருமானம் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் செலவுகளை செய்யணும்னு தான் எப்பவுமே நினைப்பேன். அதுக்கு மீறி ஒரு ரூபா கூட கடன் வாங்கக்கூடாது அப்படின்றது ஃபர்ஸ்ட் என்னோட மைண்ட் செட்ல வந்துடும். அதுக்கடுத்து என்னோட ஃபர்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே சேவிங்ஸுக்கு தான் என்னோட இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். அந்த மாதிரி பண்ணதால தான் என்னோட கடனை என்னால் அடைக்க முடிஞ்சுது அப்படின்ற எனக்குள்ள ஒரு நம்பிக்கை. அதனால நான் மோஸ்டா எக்ஸ்பென்சஸ் விட சேவிங்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் எப்பவுமே நான் கொடுக்கறது. என்னோட செலவுகளுக்கு நான் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தா, நான் ஃபர்ஸ்ட் என்னோட செலவுகளை தான் ஃபர்ஸ்ட் நான் பார்க்க ஆரம்பிச்சிருந்தா நான் என்னோட சேமிப்பை பண்ணியிருக்க மாட்டேனோ அப்படின்றது என்னோட மைண்ட் செட்ல வந்துட்டு இருக்கும். அதனால நான் எப்பவுமே என்னோட சேமிப்புக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். அப்படி சேமிச்சு தான் என்னோட கடன் அடைச்சேன் அப்படின்ற ஒரு ஆறுதலும் எனக்குள்ள இருக்கு. இப்போ 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். அதுல நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ்க்கு, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா எங்களோட எக்ஸ்பென்சஸ்க்கு, அதுக்கடுத்து என்னோட எக்ஸ்ட்ரா ஒரு இன்கமா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபியூச்சருக்கான சேவிங்ஸா பாக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களோட ஃபியூச்சர் வருங்காலத்துக்கு நாங்க எப்படி ஏதாச்சும் ஒரு சேவிங்ஸ் இருந்தா தானே எங்களோட ஃபியூச்சரை ரன் பண்ண முடியும், என்னோட பையனை படிக்க வைக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு அதுக்கான சேவிங்ஸ்க்கு தான் அதுக்கு அடுத்த இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். நான் ஃபர்ஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு எங்களோட ஃபியூச்சருக்காகவும் ப்ளஸ் இன்னைக்கு எங்களுக்கு இருக்கிற கடன் அடைக்கிறதுக்கு தான் அந்த சேவிங்ஸை நான் பண்ணிட்டு இருக்கேன். இல்லை ஒரு லாங் டேர்ம் கோல் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு ஷார்ட் டேர்ம் எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த சேவிங்ஸ். அடுத்தது என்னோட எக்ஸ்பென்சஸ். இன்னைக்கு எங்களுக்கு என்ன செலவுகள் இருக்கோ, நாங்கள் எங்கெங்க போகணும்னு விருப்பப்படுறோமோ, நாங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா, அந்த விஷயங்கள் செஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த எக்ஸ்பென்சஸ்ல எங்களோட செலவுகள், எங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தையோ இல்லை எங்களுக்கு இருக்கிற செலவுகளையோ பார்த்துக்கிறதுக்கு தான் இந்த எக்ஸ்பென்சஸ் இருக்கு. ஃபியூச்சருக்கான சேவிங்ஸ்க்கு தான் இதில் நான் போடுறது. நான் ஷார்ட் டேர்மாக என்னென்ன சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டுக்கும் இன்னொன்று மணியாக சேமிச்சுட்டு இருக்கேன். இந்த ரெண்டுமே எங்களோட கடன் அடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இல்லை நாளைக்கு எங்களோட ஃபியூச்சருக்காகவும் இந்த தங்கம் பயன்படும் அப்படின்றதுக்காகவே நான் இந்த தங்கத்தை சேமிச்சுட்டு இருக்கேன். அடுத்ததா என்னோட சேலரி எவ்வளோவா இருந்தாலும் நான் எக்ஸ்பென்சஸ் எப்பவுமே 15,000 ரூபாய் தான் போடுவேன். இதுவே நாளைக்கு என்னோட சேலரி 40,000 ரூபாய் மாறி இருந்தா கூட எங்களோட எக்ஸ்பென்சஸ் எப்பவுமே 15 விட்டு தாண்டக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அதனால எப்பவுமே எங்களோட எக்ஸ்பென்சஸ்க்கு 15,000 தான் வைப்பேன். ஏன்னா 30,000 சேலரி அப்படின்னும் போது நான் ஒரு 15,000 சேவிங்ஸாக மாற்றணும்னு நினைப்பேன், ஒரு 15,000 எக்ஸ்பென்சஸாக மாற்றணும்னு நினைப்பேன். அதுக்காக தான் இந்த சேவிங்ஸும் இந்த எக்ஸ்பென்சஸும் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு என் பையன் வந்து ஏதோ ஒரு படிப்பில் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அந்த டைமில் எங்களால் படிக்க வைக்க முடியாது அப்படின்னு நான் சொல்லக்கூடாது இல்லையா? அந்த விஷயத்துக்காக கிட்ஸோட ஃப்யூச்சருக்காக சேமிச்சிட்டு இருக்கேன் அந்த தங்கத்தை. இன்னொரு விஷயம், நாளைக்கு அவன் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னும் போது எங்ககிட்ட கேட்கும் போது அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஏதாச்சும் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் சேமிச்சிட்டு இருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம், எங்களுக்காக நான் சேமிச்சிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா ஆஃப்டர் 50s நம்மளால உழைக்க முடியுமா அப்படின்னு தெரியாது. அந்த டைம்ல நம்ம யார்கிட்டயும் போய் கையேந்தி நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் இந்த சேவிங்ஸை நான் பண்ணிட்டு இருக்கேன். மோஸ்ட்டாக எதுக்காக நம்ம கோல்ஸ் வச்சிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான சொந்த வீடு வேணும் அப்படின்றது தான் நிறைய பேரோட கனவு. அதுல என்னோட கனவும் ஒன்று. நமக்கு வீடு அப்படின்றது நம்ம வாழ்றதுக்கும் இல்லை நம்ம இருக்கிறதுக்கும் அந்த இடம் அப்படின்றது தேவைப்படுது இல்லையா? அதுக்காக ஓன் ஹவுஸ் ஒன்று தேவை கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும். அது ஒரு கோலாகவே ஃபிக்ஸ் ஆகிட்டு இருக்கும், ஒரு கனவாக கூட இருக்கு. அப்போது நமக்கு ஒரு விஷயங்கள் தேவை அப்படின்னா ஆஃப்டர் 50s வயசாயிடுச்சு, ஒரு 50 வயசு ஆயிடுச்சு, அதுக்கு மேலே என்னால் உழைக்க முடியாதோ, என்கிட்ட தெம்பு இல்லையோ, நமக்கு ஒரு சம்பாத்தியம் வேணும், அந்த டைம்ல யார்கிட்டயும் போய் கை நீட்டி இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த டைம் இந்த ஏஜ் வந்து நமக்கு ஒரு ப்ரிஷியஸான ஏஜ். இந்த வயசுல நம்ம சம்பாதிச்சு வச்சுக்கலாமே வாழ்றதுக்கு. ப்ளஸ் இந்த வயசுல என்ஜாய்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, சம்பாதிங்க, உங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கோங்க. இந்த வயசுக்காகவும் கொஞ்சம் சேமிச்சுக்கோங்க, வரப்போகிற வயசுக்காகவும் கொஞ்சம் சேமிச்சுக்கோங்க. ஒரு 50 வயசு கழிச்சு நமக்கு எப்படி இருக்கும் ஃபியூச்சர் அப்படின்னு தெரியாது. ஸோ அதுக்காகவும் நான் கொஞ்சம் எனக்காக சேமிச்சுக்கிறேனே, அதுக்கு நான் யார்கிட்டயும் கையை நீட்டி கடன் வாங்காமல் இருக்கணும், நான் யார்கிட்டயும் கையும் நீட்டி ஒரு பணம் அப்படின்னு நான் கேட்கவும் கூடாது. அதுக்கு எனக்கு பேசிவாக ஒரு இன்கம் தேவை அப்படின்னா நம்ம ஒரு ரெண்ட் விற்றாலோ இல்லை ஏதாச்சும் ஒன்று வந்து நமக்கு ஒரு லேண்ட் இருந்தாலோ ஏதோ அதுக்கு நம்ம ரெண்ட் விட்டாலோ கொஞ்சம் நமக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும், சரிங்களா? விவசாயமாக கூட இருக்கட்டுமே, அந்த டைம்ல நம்ம விவசாயம் பண்ண முடியல, நம்ம ஒரு லேண்ட் இருக்கு அப்படின்னா கூட அரை குத்தகைக்கு விடுற மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கு நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குது அப்படின்னா அந்த வயசுல நம்மளால முடியலன்னும் போது அந்த பணம் அப்படின்றது நமக்கு உதவி பண்ணுது. ஏதோ ஒரு சின்ன சின்ன தேவைகள் இருக்கலாம் அந்த வயசுல எனக்கு. ஸோ அந்த தேவைக்காக ஒரு பேசிவா ஒரு இன்கம் ஏர்ன் பண்றதுக்காகவும் நான் கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு வீடு வாங்கி வீடெல்லாம் கட்டி ரெண்டல் விடுற மாதிரி யோசிச்சிருக்கேன். அதுக்காகவுமே இந்த சேவிங்ஸ் நினச்சிக்கோங்களேன். இப்போதைக்கு 2024 இந்தந்த விஷயங்கள் தான் சேமிச்சுட்டு இருக்கேன், சேமிக்கவும் ஆரம்பிக்க போறேன், சரிங்களா? ஆர்டி வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல போட்டுட்டு இருக்கேன் ஒரு 5 வருஷமா. அடுத்துக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு ஸ்கீம் போட்டுட்டு இருக்கேன். நோ வேஸ்டேஜ் இல்லாம தான் எடுக்கணும் அப்படின்ற பிளான்ல நோ வேஸ்டேஜ் இல்லாம போற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு வருஷத்துல ஒரு 5 சவரன் சேமிக்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு, எமர்ஜென்சிக்கு ஃபண்ட் அப்படின்ட்டு ஒரு சில அமௌண்ட்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரையும் எனக்கு இருக்கிற லாஸ்ட்டாக முடிய போகிற 2 லட்ச ரூபாய் கடனுக்கு, இந்த லாஸ்ட் கடன் இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 லட்ச ரூபாய் ஒரு கடன் முடிக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கடனுக்காக ப்ளஸ் என்னோட பையனோட ஸ்கூல் ஃபீஸுக்காகவும் இந்த அமௌண்ட் வந்து எனக்கு தேவையாக இருக்குது அப்படின்றதுக்காக எடுத்து வச்சிட்டு இருக்கேன். ப்ளஸ் வந்து இந்த கடன்லாம் முடிஞ்சக்கப்புறம் நான் வந்து மோஸ்ட்டாக இந்த சிட்லாம் போடாமல் ஆர்டி போடலாம் பையனோட ஸ்கூல் ஃபீஸுக்காக அப்படின்னு நான் மோஸ்ட்டாக ஆர்டி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இதெல்லாம் வந்து யார் எப்போ ஏமாற்றுவாங்கன்னு தெரியாது. பெட்டர் ஆப்ஷன் பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஆர்டி போடுறது பெட்டர் ஆப்ஷன். நான் இப்போதைக்கு என்னோட கடன் சீக்கிரமாக அடைக்கணும், ப்ளஸ் எனக்கு இது வந்து சீக்கிரமாக என்னோட அமௌண்ட் வந்து தருது அப்படின்றதுக்காக நான் இதெல்லாம் போட்டுட்டு இருக்கேன். நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ்க்காக போறீங்க அப்படின்னா ஆர்டி மோஸ்ட்டாக போங்க. நான் இப்போதைக்கு பொங்கல் சீட்டு, தீபாவளி சீட்டு இதெல்லாம் வந்து எங்களோட கடன் அடைக்கவும் ஸ்கூல் ஃபீஸ்க்காகவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி சொல்லியிருக்கேன், என்னோட பையனோட ஃபியூச்சருக்காக இதை தான் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிபிஎஃப் ஒரு 15 வருஷம் எங்களுக்காகவும் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். மந்த்லி money saving challenge எதுக்காக பண்றோம்னு தெரியும் உங்க எல்லாருக்குமே. அதுல ஏதாச்சும் ஒரு தங்கம் வாங்குறதுக்கு தான் பண்றேன். ப்ளஸ் பர்த்டே வருது, ஏதாச்சும் வருது அப்படின்னா அந்த அமௌண்ட் அந்த டைம்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக ப்ளஸ் சேமிச்சுட்டு இருக்கேன். இப்போ திடீர்னு ஏதாச்சும் திருப்பதி பிளான் இருந்தா கூட போறதுக்கு இந்த உண்டியல் சேவிங்ஸ் அமௌண்ட்டை கூட எடுத்துட்டு போகலாம் இல்லையா, அதுக்காகவும் இந்த சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ப்ளஸ் கோல்டு காயின்ஸு, தாலியில கோக்குற உருக்குகள்லாம் வந்து இப்போ ஏதாச்சும் நமக்கு தேவைகள் இருக்கு அப்படின்னும் போது இந்த சேவிங்ஸும் நான் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் மோஸ்டா உருக்கு எப்போ வாங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதிக்கு மோஸ்டா பிளான் பண்ணி வாங்கிப்பேன். கோல்டு காயின்ஸ் வந்து என் கையில காசு இருக்கும்போது நான் பிளான் பண்ணி வாங்கிப்பேன். அடுத்ததா வந்து என்னோட ஆசை அப்படின்னு சொல்லலாம், ரொம்ப நாள் ஆசை எனக்கு வந்து ஒரு ஸ்கூட்டி வாங்கணும் அப்படின்றது. நான் வந்து சேமிக்கிற பணத்துல நான் ஏர்ன் பண்ற அமௌண்ட்ல அதை வாங்கணும் அப்படின்றது ஆசை. அதுக்காக நான் ரொம்ப நாளா சேமிச்சுட்டு இருக்கேன். அந்த ஆசை இந்த 2024ல கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இந்த 2024ல நான் இந்த சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். 2024 ஆகஸ்ட் மந்தோட ஃபேமிலி பட்ஜெட் பிளானிங். அரிசி மூட்டை இந்த மாதம் வாங்க மாட்டோம், ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற அரிசி மூட்டை தான் காலி பண்ணலான்னு இருக்கேன். சிலிண்டர் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த மாதம் வாங்கணும். 900 ருபீஸ் போட்டிருக்கேன். ஃபோன் ரீசார்ஜ் இந்த மாதம் பண்ண மாட்டேன், ஏன்னா ஜூலை மாதம் தான் பண்ணேன் ஃபோன் ரீசார்ஜ். மளிகை பொருள் பொறுத்தவரையும் கிராசரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருக்கிறதால வீட்டில் பொருட்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்ந்துட்டு இருக்கு. அதனால 1500 ரூபாய் தான் இந்த மாதத்துக்கு கிராசரி போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மாவும் வந்து மோஸ்ட்டாக இந்த மாதம் இங்கே இருக்கிறத விட ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆனதால அங்கே அம்மா வீட்டில் தான் இருப்பாங்க. அங்கே கொஞ்சம் சாமி கும்பிடுற வேலையெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக இந்த மாதம் இங்கே இருக்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு வாங்கி கொடுத்த பொருட்களே அங்கே கொஞ்சம் இருக்குது. வெஜ் காய்கறி பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாய் போட்டிருக்கேன். ஏன்னா 800 ரூபாய் காய்கறியே போதும். நான் சொல்லியிருக்கேன் அம்மா அப்பா இல்லை அப்படின்னா நான் மோஸ்ட்டாக வந்து குழம்பு அப்படின்றது அதிகமாக வைக்க மாட்டேன். அதுக்கு பதிலாக வெஜிடபிள்ஸ் வச்சு சமைக்கிறதே மோஸ்ட்டாக பிளான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். காலைல என் பையனுக்காக ஒரு குழம்பு இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். ஸ்கூல் போகிற டைம் ஆகிடும். அதனால ஸ்நாக்ஸ் பண்ணுவேன். அந்த கொழுக்கட்டை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பண்ணிட்டு ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக வந்து ஃப்ரூட்ஸ் போட்டு கொடுத்துருவேன். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு காய் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் டெய்லி ஒரு காய் இருக்கும். ஒன்று ரசம், முருங்கைக்கீரை ரசம், முட்டை இருக்கும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி கம்பல்சரி ஏதாச்சும் ஒரு காய் வந்து பொரியல் பண்ணிட்டு அதில் பார்த்தீங்கன்னா சாதம் கலக்கி கொடுத்துருவேன். அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் பால் எடுத்து தேங்காய் பால் சாதம் இந்த மாதிரி பண்ணி கொடுப்பேன். இந்த மாதிரி தான் மோஸ்ட்டாக பிளான் பண்ணிப்பேன். அம்மா அப்பா இந்த மாதம் கண்டிப்பாக இங்கே இருக்க மாட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் மோஸ்ட்டாக கீரை அவங்க செஞ்சு சாப்பிட்ருவாங்க. அதனால மோஸ்ட்டாக இந்த மாதமும் அதிகமாக செலவு இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். நான்வெஜ் பார்த்தீங்கன்னா இத்தனை மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான்வெஜ்ஜுக்கு நாங்கள் அதிகமாக செலவு பண்ணியிருப்போம். ஏன்னா பட்ஜெட் பிளானிங் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதம் ஆடி மாதம் அப்படின்றதால 1000 ரூபாய் போட்டிருக்கேன். ரொம்ப கம்மியாக ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அம்மா அப்பாவும் இந்த மாதம் கண்டிப்பாக இங்கே இருக்க மாட்டாங்க. கோவில் விசேஷங்கள் அங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்றத எல்லா சாமிக்கும் அம்மா வந்து இந்த வாட்டி பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால நான்வெஜ்ஜுக்கு அதிகமாக எடுக்க மாட்டோம். நானும் என் ஹஸ்பண்ட் பையன் இருக்கிறதால மோஸ்ட்டாக நான்வெஜ் இந்த மாதம் அதிகமாக போகாது அப்படின்னு நினைக்கிறேன். பால் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் போட்டிருக்கேன். சேமியா கொஞ்சம் வாங்கி வச்சிருக்கேன், அதனால பால் தேவைப்படும். அதுக்கு அடுத்து ஓட்ஸ், இந்த மாதிரி மாற்றி மாற்றி எங்களுக்கு போர் அடிக்கும் போது நானும் என் பையனும் இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அடுத்ததாக இபி பில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி 450 ரூபாய் வரையும் வந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கரண்ட் பில்லோட ரேட் வந்து ஏற்றிட்டாங்க. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு ரேட்டு போயிட்டு இருக்கு. இப்போ இவ்வளோ வந்து இவ்வளோ யூனிட் வரையும் இருந்தால் 4 ரூபா, இவ்வளோ வந்து இவ்வளோ யூனிட் வரையும் இருந்தால் 5 ரூபா, 6 ரூபா, 7 ரூபா அந்த மாதிரி மாற்றிட்டு இருக்காங்க. அதனால கரண்ட் பில்லு கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு, 450 ரூபா வரையும் வந்திருக்கு. கவர்மெண்ட் கேபிள் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா. இந்த 100 ரூபா அப்படின்றது இந்த மாதம் கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா அரிசி தேவைப்படுது. ஏன்னா விசேஷ நாட்கள் வரப்போகுது அப்படின்றதுக்காக அரிசி வாங்கி வைக்க போகிறேன். பழங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாய் வரையும் போட்டிருக்கேன். தாராளமாக அதிகமாக செலவானாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மற்றதுலலாம் நான் அதிக அதிகமாக போட்டிருக்கதால பழங்களுக்கு தேவைப்பட்ட அதுல இருந்து கூட எடுத்துப்பேன். ஏன்னா பெட்ரோல் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் போட்டிருக்கேன். ஏன்னா பெட்ரோலுக்கு இந்த வாட்டி அதிக தேவை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதிகமாக பைக் எடுப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோட அண்ணன் பையனுக்கு வந்து மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன்ஸ் வருது, என்னோட ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸ் வருது. அப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்து திருவிழா அப்படின்றதால அடிக்கடி போயிட்டு வர வேண்டிய சான்சஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதால 2000 பெட்ரோலுக்கு போட்டிருக்கேன். மெடிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 700 போட்டிருக்கேன். ஏன்னா எமர்ஜென்சிக்கு இப்போ யாருக்காச்சும் ஹாஸ்பிட்டல் போகணும் இல்லை மெடிசன் வாங்கணும் அப்படின்ற தேவைகளுக்காக இப்போதைக்கு 700 ருபீஸ் போட்டிருக்கேன். அதர் எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் போட்டிருக்கேன். இந்த அதர் எக்ஸ்பென்சஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு சில தேவைகள் இருக்கும் ஒரு சில மாசத்துல. இப்போ வெளியே கூட போய் சாப்பிட்ருக்கலாம் நம்ம. நான் வந்து என்னோட எக்ஸ்பென்சஸ்ல ஷேர் பண்றேன் உங்களுக்கு இதை பத்தி. ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் வெளியே ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டேன் இல்லையா, அதுக்கான எக்ஸ்பென்சஸ்ல இருந்து தான் நான் அந்த அமௌண்ட்லாம் எடுத்து செலவு பண்ணுவேன். எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு 1000 ரூபாய் எடுத்து வைப்போம் இல்லையா சேவிங்ஸ்க்கு, எமர்ஜென்சி ஃபண்டுக்கு, அதுக்கான அமௌண்ட்டை 1000 ரூபாய் எடுத்து சேமிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டுக்காக ஒரு 2000, எப்பவுமே 1000 தான் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து விலைவாசி அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்களும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போவாங்க, 2000 கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 1000 ருபீஸ் போட்டிருக்கேன். ஏன்னா ஸ்நாக்ஸ் அப்படின்றது வெளியே வாங்கலை, இந்த ஃப்ரூட்ஸுக்கு கொஞ்சம் தேவைப்படுது ஸ்நாக்ஸ் ப்ளஸ் பிஸ்கெட். இந்த பட்டர் பிஸ்கெட், மில்க் பிஸ்கெட் கொஞ்சம் அதிகமாக எங்கள் வீட்டில் செலவாகும் டீக்காக. அதனால் அதுக்காக ஒரு 1000 ருபீஸ் போட்டிருக்கேன். இப்போ எப்போயாச்சும் வெளியே வந்து ஹஸ்பண்ட் போயிட்டு வந்தால் சின்ன குட்டி சமோசா ஒன்று வாங்கிட்டு வராரு, அதுக்காகவும் தேவைப்படுதே இந்த அமௌண்ட் அப்படின்றதுக்காக கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ராவாக ஸ்வீட் கார்ன் வாங்குறதா இருந்தாலும் இந்த ஸ்நாக்ஸ்ல தான் எடுத்துகிட்டு போகிறேன். வேர்க்கடலை வேக வச்ச வேர்க்கடலை டக்குன்னு வெளியே போயிட்டு வரும்போது என் பையன் ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டான் அப்படின்னா அந்த வேர்க்கடலை வாங்குறோம் ஒரு 10 ருபீஸ் 20 ருபீஸ் அப்படின்னா இந்த ஸ்நாக்ஸ்ல தான் அதுக்கான அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சுட்ருக்கேன். ஆகஸ்ட் மாதம் நமக்கு செலவாகிற தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாய். இப்போ நாங்கள் டக்குன்னு வெளியே போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், நான் இந்த அமௌண்ட்லாம் எடுத்துப்பேன். இந்த எக்ஸ்பென்சஸில் போட்டிருக்க ஒரு 1000 ரூபாய், மெடிக்கலுக்கு ஒரு 700 போட்டிருப்போம். இதெல்லாம் செலவாகலை அப்படின்னா பாட்டு. இப்போ டக்குன்னு பாலுக்கு வந்து 1000 ரூபாய் போட்டிருக்கேன். என் ஹஸ்பண்டே வந்து ஒரு சில டைமில் நம்ம பெட்ரோலுக்கு கொடுக்குறோம் இல்லையா 2000, அதுல இருந்தும் அவருக்கு 2000 ருபீஸ் கொடுக்குறோம் இல்லையா, இந்த ரெண்டுத்துல இருந்தே அவர் வந்து ஒரு சில டைம்ல வந்து பால் வந்து வாங்கிட்டு வந்துருவாரு. நமக்கு பாலுக்கான அமௌண்ட்லாம் மிச்சம் ஆயிடும். அந்த அமௌண்ட்லாம் நான் வந்து என்ன வெளியே வந்து இப்போ அவுட்டிங் போகிறோம் அப்படின்னா திடீர்னு ஏதோ பீச் போகிறோம், பார்க் போகிறோம், இல்லை தேட்டர் போகிறோம், இந்த மாதிரி போகிறோம் இல்லை கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னும் போது இந்த அமௌண்ட்லாம் அதுக்காக எடுத்து செலவு பண்ணிப்பேன். நமக்கு கிட்டத்தட்ட 14,500 ரூபாய் ஆகுது. நம்மளோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய், எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா 14,500, சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா 500. நான் வந்து சேவிங்ஸ்க்காக 500 இப்போ ஏன் அப்படின்னு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் வந்து பசங்க வளர்றாங்க, அவங்களுக்கும் வெளியே போகணும் அப்படின்னு இருக்கு. மாதம் ஒரு வாட்டியாச்சும் நம்ம வந்து வெளியே கூப்பிட்டு போகிறோம். அந்த வெளியே கூட்டிகிட்டு போகிறோம், வீட்டில் என்னதான் சாப்பிட்டுட்டு போனாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்ப்போம், திருவிழாவில் பார்ப்போம். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து வேணும் வாங்கணும்னு தோணும் இல்லையா? அப்போ கொஞ்சம் செலவாக காரணத்துக்காக நான் 15,000 இப்போல்லாம் பட்ஜெட் போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சில செலவுகளை வந்து குறைக்கிறோம், ஒரு சில செலவுகள் வந்து ஏறுது. ஏன்னா பசங்க வளர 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 தான் நமக்கு செலவுகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகுது. ஏன்னா பசங்களுக்கு எல்லாமே தெரியுது, கொஞ்சம் கேட்குறாங்க. அதனால இந்த மாதிரி வெளியே எங்கேயோ திருவிழா போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா என் பையன் மோஸ்ட்டாக எதுக்கு ஆசைப்படுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலூன் கேட்பாரு, ஸ்லேட்டு கேட்பாரு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேட்பார். நிறைய பொம்மை கேட்கறத விட பலூன் வந்து அதிகமாக கேட்பாரு. கூட நான் வந்து அப்பா செலவுக்கு இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு 100 ரூபாய் கொடுத்து அமிச்சேன் அப்படின்னா கூட அப்பா வரும்போது பலூன் வாங்கிட்டு வந்துடுறாரு ஒரு 10 ரூபாய்க்கு. கொஞ்சம் ஒரு சில தேவைகள் இருக்கு அப்படின்றது காரணத்துக்காக நம்ம 15,000 பட்ஜெட் பிளானிங் அப்படியே நான் போட்டுறேன். இதுல ஏதாச்சும் மிச்சம் ஆனால் அதை அடுத்த மாசத்துக்கு அப்படியே நான் வந்து எடுத்து வச்சுப்பேன். இப்போ நான் 15,000 பட்ஜெட் போட்டு செலவுகள் ஆகும் அப்படின்னு நான் நினைச்சு ஒரு விஷயம் போடுறேன் அப்படின்னா அதுல எனக்கு செலவாகிறது என்னமோ ஒரு 13,000 செலவாகும். பேலன்ஸ் 2,000 மிச்சம் ஆச்சு அப்படின்னா அந்த 2,000 நான் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட்னு ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் சேவ் பண்ண ஆரம்பிக்கிறேன். மிச்சமாகிற அமௌண்ட்டை நான் அடுத்த மாசத்துக்கு அப்படியே ஷிஃப்ட் பண்ணேன் அப்படின்னா அடுத்த மாசத்தோட சேலரியில இதை சேர்த்துட்டா, அந்த சேலரியில இதை சேர்த்துட்டோம் அப்படின்னா அப்படியே செலவாயிடுது. அந்த 2,000 நம்ம சேமிச்சதா கணக்கே நமக்கு வர மாட்டேங்குது. ஸோ அதனால இந்த மாசம் இந்த ஆகஸ்ட் மாதம் நான் பட்ஜெட் பிளான் போடுறேன் அப்படின்னா இதுல 2,000 எனக்கு மிச்சம் ஆச்சு அப்படின்னா நான் போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாசத்துலேருந்து அதில் வந்து அப்படியே எடுத்துட்டு போயிட்டு நான் சேவிங்ஸாக மாற்றிட்டேன் அந்த 2,000. ஸோ நீங்கள் யாராச்சும் பிளான் பண்ணுறீங்க, இந்த மாதிரி பட்ஜெட் பிளான் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பணம் மிச்சம் ஆகுது, இந்த மாதம் ஒரு ஜூலை மாதம் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க, அதில் உங்களுக்கு 2,000 சேவிங்ஸை வந்து மிச்சம் ஆயிருக்கு நீங்கள் பட்ஜெட் பிளான் போட்டதில் அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஒரு கோல்டு காயினாச்சும் வாங்கி வச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஆப்பில் நீங்கள் வந்து கோல்டு சேவ் பண்ணுற மாதிரி போட்டுக்கோங்க. அது ஒரு ஸ்கீமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் கூட இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட் இந்த மாதிரி கூட SIPல கூட போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி, ஏன்னா திடீர்னு எடுக்கணும், எனக்கு வந்து இது 15 வருஷம் போட்டு வைக்கிற பிளான் இல்லை, திடீர்னு எங்களோட செலவுகளுக்கு தேவைகளுக்கும் எடுக்கணும் அப்படின்றது காரணத்துக்காக நான் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இந்த 2,000 அப்படியே எடுத்துட்டு போயிட்டு சேவிங்ஸாக இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களோட சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸும் புரியும், உங்களுக்கு தேவையான செலவுகளையும் பண்ணிக்கலாம். போயிட்டு கை நீட்டி கடன் கேட்க வேண்டிய அவசியமும் உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. எப்பவுமே நம்ம இப்போ ஒரு சேவிங்ஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சேவிங்ஸ்க்கு வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட, இப்போ நீங்க 10,000 ரூபாய் சேவிங்ஸ் பண்ண போறீங்க, இந்த இதுல பிரிச்சு போட்டிருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சேலரி வந்திருக்கு 1ஆம் தேதிக்குள்ள 5ஆம் தேதிக்குள்ள உங்க ஹஸ்பண்டுக்கு சேலரி போட்டுவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த சேவிங்ஸை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அந்த சேலரியில ஃபர்ஸ்ட் அந்த சேவிங்ஸுக்கு ஃபுல்லான அமௌண்ட்டையும் எடுத்து செலவு பண்ணிட்டு உங்களோட எக்ஸ்பென்சஸ் ஃபுல்லாக என்னென்ன தேவையோ எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு, இப்போ நான் எப்படி என்னோட 15,000 எக்ஸ்பென்சஸ் எங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்றேன்னா அந்த எக்ஸ்பென்சஸ் அமௌண்ட்டை நீங்கள் அப்படியே எடுத்து வச்சு செலவு பண்ணிக்கோங்க.
அதுக்கான சேவிங்ஸையும் திருப்பி தனியாக பண்ணுங்க எக்ஸ்பென்சஸ்லேருந்து. என்னோட பட்ஜெட் பிளானிங் இப்படி தான் இருக்குது. நான் 15,000க்கும் பட்ஜெட் பிளானிங் போட்டிருக்கேன். ப்ளஸ் என்னோட செலவுகளும் சேமிப்பும் இப்படி தான் இருக்க போகுது. ப்ளஸ் இதுலேருந்து நான் சேமிக்கிற பணத்தை எல்லாமே போஸ்ட் ஆஃபீஸில் சேமிக்க போகிறேன். இதுதான் நான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஆகஸ்ட் மந்த்லேருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.